வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பிக் பாஸோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இந்த ப்ரோமோல எதை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம Diwakar டாஸ்க் பண்ணும்போது பாதியிலேயே நான் வரலங்கிற மாதிரி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருந்தாரு. அதை பத்தி தான் நம்ம சேதுபதி சார் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்சோ எப்பவுமே Diwakar கிட்ட ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பதிலே இல்லாம சும்மா அப்படியே நின்னுட்டே இருப்பாரு. அதுக்காக ஒரு கலாயும் நம்ம சேதுபதி போட்டிருக்காரு. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல வரப்போகுது. இதை டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. இந்த வாரத்தோட அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல நம்ம Diwakar என்ன பண்ணியிருப்பாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வினோத் கிட்ட ஒரு பிரச்சனை இழுத்திருப்பாரு. வினோத் லைட்டா கலாய்க்க இவர் வந்து ஒரு பாடி ஷேவிங் மாதிரி பண்ணியிருப்பாரு. அதுக்கு நம்ம அரோரா வேணாங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இதை கேட்ட நம்ம Diwakar அரோரா கிட்ட பயங்கரமா திட்டியிருப்பாரு. அப்ப நம்ம அரோரா ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் தூக்கி வைப்பாங்க. பக்கத்து நாட்டுக்கு முன்னாடி என்ன வந்து எப்படி அவர் அந்த மாதிரி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பாரு கிட்ட கம்ப்ளைண்டும் பண்ணியிருப்பாங்க. அப்ப நம்ம பாரு ஆஹ் நம்ம Diwakar கேள்வி கேட்டிருப்பாங்க. அதை கேள்வி கேட்டதுக்கு நம்ம Diwakar கோவப்பட்டு நான் இனிமே வரலப்பா, எல்லாம் உங்க இஷ்டம்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருப்பாரு. இது ஒரு சம்பவம் ஆச்சு. இந்த சம்பவத்தை பத்தி தான் நம்ம சேதுபதி சார் சொல்றாரு. நீங்க எல்லா கேமராலையும் போய் ரீல்ஸ் ரீல்ஸ்ன்னு சொல்லி பண்றீங்கல்ல, அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கு, அதுக்கு பொறுமை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு டாஸ்க் வந்தா அந்த டாஸ்க பண்றதுக்கு உங்களுக்கு ஏன் அவ்வளவு வலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த வாரம் அந்த டாஸ்க் அந்த மாதிரி Diwakar பண்ணதுக்கு அடுத்த நாள் நம்ம Diwakar போய் ரீல்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி நிக்கும் போது கேமரா எல்லாமே அவாய்ட் பண்ணி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த Diwakar ஒரு கேமரா இல்லைன்னா இன்னொரு கேமரான்னு சொல்லி மாறி மாறி போயிட்டே இருந்தாரு. இந்த பொறுமை ஏன் அந்த டாஸ்க்ல உங்களுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேதுபதி சார் கேக்குறாரு. அதுக்கு நம்ம Diwakar எப்பவும் போல கையை கட்டிட்டு சும்மா வெறுமனே நின்னுட்டு இருக்கான். இதை பார்த்த சேதுபதி, எனக்கு கால் வலிக்குதுப்பா, நான் உட்கார்றேன், நீ எப்பயோ சொல்லு, ஆனா எனக்கு பதில் வேணுங்கிற மாதிரி அவர் அங்கேயே ஸ்டேஜ்ல உட்கார்ந்துட்டாரு. ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா நேத்து இருந்து நம்ம பிக் பாஸ் எபிசோட் அந்த வீக்கெண்ட் எபிசோட் பயங்கரமா போயிட்டு இருக்கு. சேதுபதி நல்லா வச்சு செய்யறாருன்னே வைங்களேன். நம்ம பாரு Diwakar எல்லாரையும் வச்சு செய்யறாரு. நேத்தெல்லாம் நான் வீடியோ போடல, ஆக்சுவலா நான் மிஸ் பண்றேன். ஆஹ் எனக்கு டைம் இருந்தா நான் இன்னைக்கு வந்து நேத்து எபிசோடோட வீடியோஸ் பத்தி எல்லாம் நான் பேசி இங்க போடுறேன், நீங்களும் என்ன பாருங்க. அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடோட அந்த பதினஞ்சு நிமிஷம் எப்பவுமே ஃப்ரைடே எபிசோட் பத்தி தான் போடுவாங்க. இன்னைக்கு எனக்கு அதுக்கெல்லாம் டைமே இல்லைங்கிற மாதிரி நேரா உள்ள போய் பாரு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு. அது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஆடியன்ஸ் கிட்டயும் நல்ல ஒரு இது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். Because Sethupathi sir வந்து ப்ராப்பரா கேட்டாரு. ஆல்சோ இன்னொரு விஷயமும் நேற்று நாள் இருந்துச்சு. அது வந்து அந்த குறும்படம் பத்தி போயிட்டு இருந்துச்சு. அதையுமே இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எலிமினேட் ஆக போற ஆளு யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா Diwakarனு சொல்லப்படுது. இன்னும் ஷியோரா சொல்லல, எனக்கு கன்ஃபார்மா இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு சொல்றேன்.